இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 1, 2, 3 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமேன். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசைகளை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தேவனே எனக்கு இரங்கும், என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொண்டு இருக்கிறது. எனக்கு வரும் தடைகள் தீங்குகள் எல்லாம் என்னை விட்டு அகன்று போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலில் தங்கும்படியான கிருபையை எனக்கு தந்தருளும் என்று நாம் கர்த்தரிடத்தில் வாஞ்சையோடு கேட்போம். ஆமேன். அப்பொழுது கர்த்தர் பரலோகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புவார். அவர் நம்மை அவருடைய இரட்சிப்பின் பாத்திரமாய் நடத்தி அவருடைய கிருபையையும் அவருடைய சத்தியத்தையும் நமக்கு பரத்திலிருந்து அனுப்புவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.